வணக்கம் நண்பர்களே, Paruppu Urundai Kulambu எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். குழம்பு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்குங்க. அதுக்கு என்ன தேவை பாருங்கள். கடலைப்பருப்பை வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறோங்க. கடலைப்பருப்பு எந்த அளவுக்கு தண்ணியில் ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு உருண்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு என்ன தேவைன்னு பாருங்கள். கருவேப்பிலை இருக்குது, பூண்டு இருக்குது, தக்காளி இருக்குது, கொத்தமல்லி, வெங்காயம் இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு சிலதை ஒண்டி தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், கடலைப்பருப்பை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து என்னென்ன சேர்த்துக்கிறோன்னா பெருஞ்சீரகம், பூண்டுங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பேஸ்ட்டாக இல்லை, ஒன்றும் பாதியமாக எடுத்துக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து பேஸ்ட்டாக எடுக்கக்கூடாது, அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை நம்மளுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு புளி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, புளி தண்ணி. இப்போ வந்து பாருங்கள், இந்த எடுத்தாச்சு பாருங்கள். இதில் வந்து இந்த உருண்டைக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா சிறிதளவு உப்பு போட்டுக்கிறோம், சால்ட்டு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயங்க. இதை வந்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் வந்து இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று படும். உருண்டை வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிங்க, பெருசாக பிடிக்காதீங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா குழம்புல வந்து சீக்கிரமாக வெந்து வரும். பெருசு பெருசாக பிடிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், குழம்புல வந்து ஒன்றோடு ஒன்று போய் ஒட்டிக்கும். வீடியோ வந்து 1க்கு 2 தடவை பாருங்கள். பார்த்ததுக்கு அப்புறமேட்டு வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் 1க்கு 2 தடவை அந்த எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அந்த குழம்பு வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த உருண்டை குழம்பு. பாருங்கள், சின்ன சின்ன உருண்டெல்லாம் பிடிங்க, பெருசு பெருசாக பிடிச்சிட்டோன்னு வச்சிங்களேன் அது வந்து ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிக்கும். ஏன்னா வந்து எனக்கு வந்து இந்த சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சாங்கன்னு வச்சிங்களேன், நான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது இந்த உருண்டை குழம்பு தாங்க. ஏன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகும். ஏன்னா இதெல்லாம் வந்து என்றைக்கே ஒரு நாளைக்கு தான் வைப்பாங்க. ஏன்னா இது வந்து வேலை வந்து அதிகங்க. இந்த உருண்டையை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பு ஊற வைக்கணும். ஏன்னா குழம்புன்னு வச்சிங்களேன் ஒரு 20 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும், கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். அதனால வந்து என்றைக்கே ஒரு நாளைக்கு தான் வந்து எனக்கு இது வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த கடலை பருப்புலாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ வந்து பாருங்களேன், உருண்டையெல்லாம் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ரெடி பண்ணி வச்சுக்கிறோம் பாருங்க. இந்த புளி தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறோம். குழம்பு மிளகாய் தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துருக்குறோம். உப்பு சால்ட்டு உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துருக்காங்க. ஏன்னா வீட்டில் வந்து நானும் அம்மாவும் தான் இருக்கிறோம். அதனால் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு குழம்பு ரெடி பண்ணுறாங்க. வாணலில் வந்து சிறிது அளவுக்கு வந்து எண்ணெய் எடுத்துக்குங்க. எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு கலப்பை வந்து போட்டிங்கன்னா அப்படியே வெடித்து வருது பாருங்கள். இந்த வெடித்து வர பார்த்து நீங்கள் வந்து பூண்டு பல் இருக்குது பாருங்கள், நல்லா தாராளமாக பூண்டு சேர்க்கலாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பூண்டு தாராளமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம் இதை மூணுத்தையும் போட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து உருண்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் நீங்கள் வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம வந்து புளி கரைச்சல் வச்சுருக்குறோம் இல்லைங்களா குழம்புக்கு, அதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கணுங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்கிற காரம், புளிப்பு, தக்காளி பழம்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளார நல்லா கொதி வந்துடுங்க. 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற இப்போ வந்து கொதி வந்துடுச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்களா? இப்போ வந்து கொதி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிற உருண்டையை வந்து தனித்தனியாக போடணுங்க. பக்கத்தில் பக்கத்தில் போட்டால் போய் ஒட்டிக்கும். அதனால தான் வந்து அவங்க வந்து நவுத்தி நவுத்தி ஓரமாக போடுறாங்க. பக்கத்தில் வெந்து வர பார்த்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் வந்து நவுத்தி நவுத்தி போடுங்க. அப்போ தான் வந்து உருண்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேனலை இப்போ தான் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த அளவுக்கு வந்து குழம்பு வெந்து வருது பாருங்கள். இப்போ வந்து அப்படியே ஒரு வேறு ஒரு பவுலில் மாற்றிங்க. குழம்பு வந்து உருண்டையெல்லாம் வந்து அடியில் போயிடுச்சு.